நம்ம ஜீ தமிழுடைய சரிகமபாவை பொறுத்த வரைக்கும் இதனுடைய சீனியர் சீசன் 4 மக்களிடையே ரொம்ப நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. அதற்கு முக்கியமான காரணமே சாதாரண பாமர மக்கள்ல எந்த அளவுக்கு திறமையான பாடகர்களாக இருக்காங்களோ அவங்களெல்லாம் தேடி எடுத்து இதுல போட்டியாளராக கொண்டு வந்திருக்கிறது தான். அது மட்டும் இல்லாம நம்ம சரிகமபாவை பொறுத்த வரைக்கும் இலங்கையில இருக்க மக்களிடையே ரொம்ப நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. அதற்கு முக்கியமான காரணமே இலங்கையிலிருந்து நிறைய பாடகர்கள் வந்து அற்புதமா பாடி அசத்திட்டு இருக்காங்க. இதற்கு முதல்ல லிட்டில் சாம்ப் சீசன் 3ல வந்த அசானி, அதை தொடர்ந்து டைட்டில் வினரான கில்மிஷா, இப்ப சீனியர்ஸ் 4ல ஏழை பாடகர்களான Veerapandi, Balamurugan, அதை தொடர்ந்து இலங்கையிலிருந்து சாரங், விஜயலோஷன் மற்றும் Indrajith அவர்கள் நல்ல வரவேற்பு பெற்றிருக்காங்க. இப்படி இருக்க நம்ம சரிகமபால நிறைய நாட்கள் எலிமினேஷனே இல்லாத காரணத்தினால இப்ப சமீபத்தில் நடந்த சரிகமபாவுடைய காம்படிட்டிவ் ரவுண்ட்ல டபுள் Elimination பண்ணிருக்காங்க. இதுல நம்ம சரிகமபால எப்பவுமே சிரிச்ச முகத்தோட எல்லாருக்கிட்டையும் அற்புதமா பழகி சூப்பரா பாடிட்டு இருந்து அதுலயும் ஒரு முறை அங்க இருந்த போட்டியாளர்கள், நடுவர்கள் எல்லாரும் மாதிரி இமிடேட் பண்ணி சூப்பரா அசத்தி இருந்து மக்கள் பெரிய அளவுல கவர்ந்த Indrajith அவர்கள் இதுல எலிமினேட் ஆயிருக்காரு. அதுவும் அவர் எலிமினேட் ஆகும்போது அந்த மேடையில ரொம்பவே கண் கலங்கி கதறி அழுதுட்டாரு. அதன் பிறகு அவர் இப்ப தன்னுடைய சோகத்தை வெளிப்படுத்துற வகையில மக்களுக்காக ஒரு லைவ் வீடியோவை வெளியிட்டிருக்காரு.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் Saregamapa சீசன் 4 கண்டஸ்டன்ட் Indrajith பேசுகிறேன். எல்லாருமே நேற்று நடந்த எபிசோடு பார்த்துருப்பீங்க. நான் வந்து Elimination ஆகிட்டேன். கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் மியூசிக் இதுக்கப்புறம் வந்து ரொம்பவே என் லைஃப்பில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இதுக்கப்புறம் மீண்டும் நிறைய பாடல்கள் பாடி இன்னும் இதுக்கப்புறமும் தொடர்ந்து போக போகுது. இவ்வளோ நாள் வந்து நான் ஆரம்பத்தில் நான் எப்படி வந்திருப்பேன்னு தெரியும் உங்களுக்கு. இப்போ வந்து ஜீ தமிழில் நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கப்புறம் ரொம்பவே இம்ப்ரூவ் ஆகியிருக்கேன். அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அதை தொடர்ந்து எஸ்பிபிய பக்தனா இருக்க நம்ம Indrajith அவர்கள் ஒரு எஸ்பிபி பாடலை சாமியா பாடி அசத்திருக்காரு.
அந்த வானம் தீர்ந்து போகலாம், நம் வாழ்க்கை தீருமா? பருவங்களும் நிறம் மாறலாம், நம் பாசம் மாறுமா? ஒரு பாடல் பாட வந்தவள் உன் பாடலாகிறேன். விதி மாறலாம் உன் பாடலில் ஸ்ருதி மாறக்கூடுமா? நீ கீர்த்தனை நான் பிரார்த்தனை பொருந்தாமல் போகுமா? இதோ இதோ என் பல்லவி எப்போது கீதமாகுமோ? இவள் உந்தன் சரணம் என்றால் அப்போது வேதமாகுமோ? இதோ இதோ என் பல்லவி.
நம்ம சரிகமபாவை பொறுத்த வரைக்கும் இதுல Super Singer John Jerome போலவே எஸ்பிபியுடைய தீவிர பக்தனா இருக்க இலங்கையிலிருந்து வந்த ஒரு திறமையான பாடகர் தான் Indrajith. அவர் இது வரைக்கும் இதுல நடந்த எல்லா காம்படிட்டிவ் ரவுண்ட்லுமே பெரும்பாலும் இளையராஜாவுடைய இசையில எஸ்பிபி அவர்களுடைய பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்திருக்காரு. அப்படி இருக்க இப்ப சமீபத்தில் நடந்த சங்கமம் ரவுண்ட்ல அவர் இந்த ஷோல எலிமினேட் ஆகி வெளியேறி இருக்காரு. இதே ஷோல அமன் அவர்கள் சில வாரங்கள் கலந்துக்கவே இல்லை. அவரு எலிமினேட் ஆவார்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அவர் ஒரு சிகிச்சையில் இருக்காருன்னு இது வரைக்கும் பாடின எல்லாத்துலயுமே அவர் கோல்டன் ஷவர் வாங்கியிருக்கிறதுனால அவர் Elimination ல இருந்து எக்ஸெப்ஷனல் சொல்லியிருக்காங்க. இதன் காரணமா இது ரசிகர்களிடையே சில சர்ச்சைகளையும் ஏற்படுத்தியிருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் போக இலங்கையை சேர்ந்த Indrajith அவர்கள் அவருடைய ரசிகர்களுக்காக ஒரு லைவ் வீடியோவை வெளியிட்டிருக்காரு. அவர் இந்த ஷோவை விட்டு நான் எலிமினேட் ஆயிட்டேன், இந்த சரிகமப ஷோக்கு வந்த பிறகுதான் நான் பாடல்களையும் அதனுடைய நுணுக்கங்களும் நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டேன், உங்க எல்லாரையும் சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா நம்ம எல்லாருமே சந்திக்கலாம்னு சொல்லியிருக்காரு. அதை தொடர்ந்து அவர் எஸ்பிபியுடைய இசையில எஸ்பிபி அவர்கள் சித்ராமா பாடிய இதோ இதோ என் பல்லவின்ற அற்புதமான பாடலை எடுத்து அதை ரொம்பவே மனமுருக சாம சூப்பரா பாடி கண் கலங்க வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம நம்ம Saregamapa Seniors 4 பொறுத்த வரைக்கும் இதுல இலங்கையை சேர்ந்த Indrajith அவர்கள் எலிமினேட் ஆகி ரொம்பவே கதறி அழுததை பத்தியும் அவர் தன்னுடைய ரசிகர்களுக்காக அவருடைய சோகத்தை வெளிப்படுத்தி வெளியிட்டிருக்க லைவ் வீடியோ பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம சரிகமபால இருக்க நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் மற்றும் இசை தெரிந்த பாடகர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சரிகமபாவை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.